அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. சற்று முன் டிஆர்பி போர்டுல இருந்து ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பத்திரிகை செய்தி யாருக்காகன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து ug trb exam எழுதக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, வருகின்ற ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருந்த பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வள மைய ஆசிரியர் தேர்வு வரலாறு காணாத பெருமழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் உள்ள பணியாளர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அளித்த கோரிக்கையினை ஏற்று தேர்வாளர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டு மற்றும் வந்து பாத்தீங்கன்னா தேர்வாளர்கள் தேர்வுக்கு தயாராவதற்கும் கால அவகாசம் வழங்குவதை கருத்தில் கொண்டும் தேர்வு தேதி ஒத்தி வைக்கப்படுகிறது. அதாவது மேற்கண்ட தேர்வானது வருகின்ற நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி நடைபெற இருந்த இந்த ug trb exam வந்து நெக்ஸ்ட் மந்த் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வந்து நாங்கள் எக்ஸாம் வைக்கிறோம்னு சொல்லி டிஆர்பி போர்டில் ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதாவது ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருந்த மேற்கண்ட தேர்வுக்கான நுழைவுச் சீட்டை, அதாவது நம்மளுடைய ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஹால் டிக்கெட்டை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருக்கும் தேர்விற்கு பயன்படுத்தலாம். ஆல்ரெடி ஹால் டிக்கெட் வந்து கொடுத்துட்டாங்க இல்லையா, அந்த ஹால் டிக்கெட் வந்து என்ன பண்றாங்கன்னா நீங்க வந்து அதே ஹால் டிக்கெட் வந்து என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான அந்த எக்ஸாமுக்கு நீங்க அதுவே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி டிஆர்பி போர்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய ஹால் டிக்கெட்டுங்கிறது முக்கியமானது. ஸோ பத்திரமா நீங்க வச்சுக்கிங்க, ஏன்னா அதே ஹால் டிக்கெட்டை தான் அவங்க பயன்படுத்தலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் புதுசாக தருவாங்களான்னு தெரியல. ஸோ உங்களுடைய ஹால் டிக்கெட் ஆல்ரெடி நீங்கள் பிரிண்ட் எடுத்திருந்தீங்கன்னா பத்திரமா ஒரு ஒரு மாசத்துக்கு வந்து அப்படியே பாதுகாப்பாக வச்சுக்கிங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதே ஹால் டிக்கெட் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது புதுசாக ஒரு ஹால் டிக்கெட் தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக கம்மி தான். சப்போஸ் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, சப்போஸ் கொடுக்கலைன்னா நம்ம ஏற்கனவே பிரிண்ட் எடுத்த ஹால் டிக்கெட்டை தான் நம்ம வச்சிருக்கணும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன், நீங்கள் பத்திரமா உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து சேவ் பண்ணி பத்திரமா வச்சுக்கிங்க. அதே ஹால் டிக்கெட்டை தான் நம்ம பயன்படுத்தணும் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனவே விண்ணப்பதாரர்கள் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்று சற்று முன்னு தான் டிஆர்பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஸோ ug trb எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு மாசம் உங்களுக்கு உங்களுக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த ஒரு மாசம் டைம் வந்து எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ ஏற்கனவே நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாசம் வந்து எந்த ஒரு புதுசா ஒரு டாபிக் வந்து படிக்காதீங்க. ஏற்கனவே நான் நீங்க படிச்ச டாபிக்கை வந்து ஜஸ்ட் வந்து ரிவிஷன் பண்ணுங்க. ரிவிஷன் பண்ண பண்ண தான் நமக்கு வந்து நல்லா வந்து கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ரிவிஷன் பண்றது மட்டும் மறந்துட வேண்டாம். ஸோ இதுதான் டிஆர்பி போர்டு வந்து அஃபிஷியலாக சொன்ன அவங்க ப்ரெஸ் நியூஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். இது உங்கள் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்.